தேமுதிக, ஏடிஎம்கே இரண்டும் கூட்டணி கட்சிகளாக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாக்குகளை சேகரித்து கொண்டு வருகின்றன. அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் அவர்கள் விஜய பிரபாகரனை அங்கே போய் வாக்கு சேகரிக்க போகும்பொழுது அங்கே இருக்கிற ஏடிஎம்கேல உள்ள முன் தலைவர் பாலாஜி அவர்களையும் உதயகுமார்ட்டையும் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி நம்ம விஜயகாந்த் அவர் பையன் தம்பியை நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி பிரேமலதா ரெண்டு பேருமே அவர்கிட்ட ஒப்படைச்சு போனதுலேருந்து சிவகாசியில் தான் நம்ம விஜய பிரபாகரன் தங்கியிருக்காரு. அங்கே தான் ஈவினிங் வந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு நைட்டு வர்றது, மற்ற டயத்தில் எங்கே வெளியில் பிரச்சாரம் எல்லாம் போயிட்டு வருது, சிவகாசியில் வந்து தான் தங்கியிருக்கிறாரு. அங்கே தங்கியிருக்கும் போது ஒரு தம் பிள்ளையை பார்த்துக்கிற மாதிரி கூடயே இருந்து தம்பிக்கு என்ன உதவிகள் வேணுமோ எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்து பிரச்சாரத்திற்கும் சரி தரமாரியாக பிரச்சாரத்துக்கு இந்தந்த ஊரில் இந்த பிரச்சனை இருக்குப்பா, இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி முன்வழி நடத்துகிறாரு. உண்மையிலே பெரிய நன்றிங்க. ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல்வாதி சில விஷயத்தில் வந்துட்டு இப்படி போகிறாரு, இந்தந்த இடத்துல இப்படி இருக்குது, விஜயபிரபாகரன் இந்த இடத்துக்கு இப்படி தான் பேசணும், இந்த இடத்துல இப்படி தான்ப்பா இருக்கணும், இங்கே இந்த பிரச்சனைகளுக்கு இந்த மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் வாக்கு சேகரித்து வருகிறாங்க. இதில் பாதி பேர் சொல்கிறாங்க நாடார் இருக்கிறாங்க, ஐயோ ராதிகாவுக்கு ஓட்டு போடுவாங்க, ஐயோ இந்த இதில் இருக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. மக்களோட மனசு ஜாதி மதம் பார்க்காத ஒரே தலைவர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். நிச்சயம் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாக்கு வித்தியாசத்தை கொடுப்பாங்க என்று மக்களை நம்புகிறோம். எல்லாரும் ஜாதி பார்த்துருந்தா நாட்டில் மக்கள் வாழ முடியாது. கேப்டன் விஜயகாந்த் எம்மதமும் சம்மதம் சொல்லி எல்லா மக்களும் ஒன்றுன்னு சொல்லி பிரச்சாரத்திலையும் சொல்லி அவர் செய்த தான தர்மம் அப்படி பண்ணியிருக்கிறாரு. அதனால விருதுநகர் மக்கள் எல்லாருமே யோசிச்சு சிந்திச்சு வாக்களிங்கள். இந்த ஒரு முறை தாழ் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் தாய்மார்களை, தன்பு சகோதர சகோதரிகளை, முரசு சின்னத்திற்கு வாக்களிங்கள். கட்டாயம் விஜயபிரபாகரன் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்தார். மிகப்பெரிய ஒரு வெற்றி வாக்கு வித்தியாசத்தை உங்களுக்கு என்னென்ன செய்தமோ கேப்டனின் கனவை நீங்கள் நினைவாக்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். விருதுநகர் மக்கள் சிந்திச்சு வாக்களிப்பார். அதுவும் பாலாஜி, உதயகுமார் எல்லோருமே கேப்டன் விஜயகாந்த் பிள்ளையை நல்லா ஒரு அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு நன்றி அவங்களுக்கும் நம்ம தெரிவித்துக் கொள்வோம் கடவுளே.